இங்கே ஒரு பண்ணை இல்லை, இந்த மாதிரி 4-5 பண்ணை இருக்குது. சில்லுன்னு தூறிட்டே இருக்குது, தெரியுது? அப்படியே சில்லுன்னு தூறிக்கிட்டே இருக்குது. எங்கள் கொல்லியில் போய் தாங்க வீடியோ எடுத்திருக்கேன். இப்போ தான் முத முறை வந்து வேற ஒருத்தவங்க கொல்லியில் அதுவும் நாற்று பண்ண எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன் பாருங்க. இங்கேருந்து பார்க்கும்போது அந்த பண்ணை சூப்பராக இருக்குது இங்கேருந்து பார்க்குறதுக்கு. அங்கே லாஸ்ட்டாக இருக்கே அதுதான் பண்ணை. அந்த கையை கரெக்டாக போக மாட்டேதே. அந்த பண்ணை அந்த இடத்துக்கு தான் நம்ம போக போகிறோம். சில லேட்டாகும்னு சொல்லிட்டாங்க. ஆக்சுவலாக இது பாருங்கள், இந்த மாதிரி தாங்க செடியெல்லாம் பண்ணையில் போட்டு வச்சுருப்பாங்க. இது பார்த்தீங்களா, தெரியுதா? லேட் ஆகுமாமே.
சரி போ.
என்னென்ன போட்டிருக்காங்க? அதெல்லாம் என்னது?
பாவக்காய்
பாகுபலி,
எது
பங்காரம், இதெல்லாம் என்னது இது?
மெலோடி இதெல்லாம் பூசணி, பாவக்காய், நவாப்பு, அது பேர்
அடுத்தது என்னது? அப்படியே படி. அங்கே கேஎஸ்பி.
சாரதி, தக்காளி,
சாரதினா தக்காளியா?
கேஎஸ்பி 16 10 கத்திரிக்காய்.
இதுதான் இதுதான் இது பெருசாக கட்டி வச்சிருக்காங்க, இதுதான் அது. தெரியுதா? உள்ளே பார்த்தா என்ன தெரியுது? ஒன்றுமே தெரியலையே.
பூரா மிளகா.
மிளகா நாற்று சூப்பராக இருக்குல்ல பார்க்குறதுக்கு. அடுத்த பண்ணையில் போய் கிடைக்க வாய்ப்பு கிடைச்சா உள்ளே போய் காமிக்கிறேன். இது ஃபுல்லாக நாற்று நட்டு எடுத்து இங்கே வெளியில் நட்டுருக்காங்க. அதுக்குள்ளே வந்து நாற்று விடுறது. மழை பெஞ்சா ஒன்றும் ஆகாதுல்ல? அது உள்ளே மழை போயிட்டு ஒன்றும் ஆகாதா?
ஒன்றுமே ஆகாது. சும்மா மழை பெஞ்சாலும் ஒன்றும் ஆகாது. வேவல் தானே இருக்கு, அது உள்ள
மாடு முட்டிட போகுது, மாடு முட்டிட போகுது, பயமாக இருக்கு. மாடு முட்டுமா?
ஒன்றும் ஆகாது. என்ன மாதிரி களை கொத்தி என்ன மாதிரி புல்லு இல்லை.
செம்மையாக இருக்கு பாரு நாற்றுனா இதானே. இந்த பண்ணைக்கு எப்படி போகணுன்னா, இங்கே ரோட்டில் வண்டியை விட்டுட்டு அப்படியே இப்படி வந்து இதெல்லாமே பண்ணதாங்க. ஃபுல்லாக பண்ணதான். அவன் உள்ளே போயிட்டு கேட்டது அதுவும் பண்ணதான். இங்கே பாருங்க நேராக இருக்கே, அதுவும் பண்ணதான். இப்போ அந்த பண்ணைக்கு தான் நம்ம போகிறோம். இதெல்லாம் என்ன செடின்னு பார்த்தீங்கன்னா மல்லாட்டை செடி. எனக்கு பிடிச்ச விவசாயத்துலேயே பிடிச்சது என்னென்னா மல்லாட்டை தான். இதை போடுங்கன்னா உள்ளே செம்மையாக மல்லாட்டை இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆனால் பார்க்கறதுக்கு தாங்க இப்படி இருக்குது விவசாயம். என் பாட்டி அங்கே நடந்து போயிட்டுருக்காங்க. செய்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அவன் ஈஸியாக சொல்லிடலாம் விவசாயம் பண்ணிடலான்னு சொல்லிட்டு, செஞ்சு பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு பாத்திக்கு தண்ணி பாய்ச்சறதுக்குள்ளே உசிரே போய் வந்துடும். அதனால் இந்த இடத்துலையாச்சும் கன்று கிடைக்கும்னு நினைக்கிறேன். அதாவது ரெண்டு பண்ணையில் கேட்டால் ரெண்டு பண்ணையிலுமே வந்து கத்திரி கன்று கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. இந்த பண்ணையிலையாச்சும் கன்று கிடைக்குதா இல்லையான்னு பார்ப்போம். விவசாயம் பண்ணுறது ஒரு பக்கம்னா தேடி அலையிறதே ஒரு பக்கம் இருக்குது. ஐடியில் வேலை செஞ்சு பெரிய வீடு கட்டினவங்களும் இருக்காங்க, விவசாயம் செஞ்சு பெரிய வீடு இங்க பாருங்க பெரிய வீடு கட்டினவங்களும் இருக்காங்க. அவங்கவுங்களுக்கு பிடிச்ச ஃபீல்டில் அவங்கவுங்க வந்துடணும், அவ்வளோதான். தூறிக்கிட்டே இருக்குங்க, தெரியுதா? சில் சில் சில்லு சில்லு சில் சில்லுன்னு அப்படியே தூறிட்டே இருக்கு. உள்ளே போயிட்டு காமிக்கிறேன் பண்ணைக்குள்ளே.
இப்போதான் பட்டம் கிடையாதுல்ல, எப்போ வேணாலும் நடலாம் இல்லை.